Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் Yuvo Tech Plus 575 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. 49 சில்லரை மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குது. இந்த வண்டி வந்து அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான். ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நீங்கள் டைரெக்டாக அவர்கிட்ட வந்து கால் பண்ணி பேசிக்கலாம். வண்டியுடைய ஹெச்பி வந்து 47 ஹெச்பி வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவல் கிளச் மற்றும் SLI PTO ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. 540 540 மற்றும் EPTO வந்து வண்டியில் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. மஹேந்திராவுடைய Yuvo Tech Plus 575 DI வண்டிங்க. 2023 மாடல் வண்டி, அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தாங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 7,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 7,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் Yuvo Tech Plus 575 DI வண்டி 47 HPயில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலோடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.